ஆக மண்புழு போல ஊர்ந்த காரணத்தினால நான் சொன்னேன், மண்புழு போல ஊர்ந்தாருன்னு ஒரு கூட்டத்தில் சொன்னேன். உடனே மண்புழு வந்து நாட்டுக்கு நல்லது, மண்ணு உள்ள போய் தான் மண்புழு விவசாயிகளுக்கு பயன்படுது அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமான கருத்தை சொன்னார். மண்புழு மண்ணுக்குள்ள போகுது, ஆனா நீ மண்புழுவா நீங்க இருக்கிறீங்களா? நீங்க மண்புழு மண்ணுக்குள்ள போல, சசிகலா காலுக்குள்ள போய் இருக்கிறீங்க. இதைத்தான் நான் சொன்னேன். ஆக காலிலே விழுந்து காட்சியை பார்க்கிறோம், ஆனா காலில தவழற காட்சி அப்பதான் பார்த்தோம். வீடியோ எல்லாம் வந்துச்சு, வாட்ஸ்அப்ல பப்பும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அதை. ஆக அதனால அவருக்கு முதலமைச்சர் பதவி கிடைச்சது. ஆக முதலமைச்சராக போய் வந்து உட்கார்ந்தார். எடப்பாடி முதலமைச்சரானது ஓபிஎஸ் ஒத்துப்பாரா? உடனே போர்க்கொடி தூக்கினார், புறப்பட்டார். என்னை விட ஜூனியர் அவரு, நான் தான் சீனியரு. அந்த அம்மா ரெண்டு முதல பதவி விலகி சிறைக்கு போச்சு. அப்ப நான் தான் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தேன். ஏன் இறந்த உடனே நான் தான் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தேன். ஆக இப்போ நான் தான், என்னை விட்டுட்டு இபிஎஸ் எடப்பாடியை உட்கார வச்சுட்டாங்களே என்ற ஆத்திரத்தோடு எங்கே போனார்? ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போனார். அங்கே போய் உட்கார்ந்தார். நாற்பது நிமிஷம் தியானம் பண்ணார். அப்படியே கையை வச்சார். நாற்பது நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டார். அப்படியே தியானம் பண்ணிட்டு ஆவியோடவும் பேசினார். பேசுகிற போது என்ன சொல்லி இருக்கிறார்? பத்திரிகை நிறுவனத்தில் சொன்னாரு, நான் தியானம் பண்ணேன், அம்மாவிடத்திலே கேட்டேன். சொன்னார வெளியில வந்து பத்திரிகை நிறுவனத்துல, அம்மா உங்களுடைய மரணம் முறையாக நடந்ததல்ல, மர்மம் இருக்கு. ஆக அந்த மர்மத்தை கண்டுபிடிக்கணும், இதற்கு விசாரணை வைக்கணும், விசாரணை சாதாரண விசாரணை, சிபிஐ விசாரணை வைக்கணும் என்று சொன்னவர் ஓபிஎஸ் அவர்கள். உடனே அவரை கூப்பிட்டு சமாதானம் பண்ணாங்க, துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க, சரியாயிடுச்சு. இப்போ இது வரைக்கும் சொல்லல. ஆறு முறை சம்மன் வந்துருச்சு அவருக்கு. எங்க விசாரணை கமிஷனுக்கு வாங்க, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே முத முதல்ல சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்டீங்க என்று நீதியரசர், முன்னாள் நீதியரசர் ஆறுமுகசாமி அவர்கள் ஆறு முறை சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்கு? ஓபிஎஸ்க்கு. இது வரைக்கும் ஒரு நாள் கூட போல, ஒரு முறை கூட போல. ஆக இதுல இருந்து என்ன தெரிகிறது? ஆக அதிலும் ஒரு மர்மம் இருக்கிறது. ஆக அதுதான் என்னுடைய இரண்டாவது கேள்வி.